இயற்கையை ரசிக்கிறதுனா எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. மரம், செடி, கொடி, மலை இவற்றையெல்லாம் பார்க்கும்போது எனக்கு அப்படி ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அதிலும் இப்போ மூணாறு, ஊட்டி இங்கெல்லாம் போயிட்டு வரும்போது அந்த மலையை நான் ரொம்ப ரசித்தேன். அதை விட்டு கீழே இறங்கி வரும்போது நெருங்கிய உறவினரை பிரிஞ்சது மாதிரி ஒரு வருத்தம் மனசுக்கு தோன்றியது. அப்படி இயற்கையை ரசிப்பேன். இப்போ பாருங்கள், ஆடி மாதம் இது. கன்னியாகுமரி மாவட்டத்தில் இந்த ஆடி மாதம் காற்று மிக அபரிதமாக இருக்குது. ஆடிக்காற்றுல அம்மி நகரும்னு சொல்லுவாங்க. அதை கண்கூடாக இப்போ நான் பார்க்கிறேன். வருடம் தெண்டல் காற்றுனா ரசிக்கிறோம், புயல் என்றா பயப்படுறோம். இது இரண்டுக்கும் இடையேயான ஆடிக்காற்று. காற்றின் ஒலி கேட்டு, இல்லை இல்லை, காற்றின் மொழி கேட்டு வீட்டுக்கு வெளியே வந்தேன். ஆஹா, அத்தனை மரங்களும் சொல்லுது, நாங்கள் ரொம்ப உற்சாகமாக ஆடிக்கொண்டிருக்கிறோன்னு. எனக்கு அப்படிதாங்க தோணுச்சு. அனைத்து மரங்களும் அப்படி ஒரு ஆட்டம் போட்டு கொண்டிருந்தன. அந்த காற்றுக்கு சத்தம் இருக்கிறதே, அது ஒரு தாளரதியோடு இருந்தது. தென்னை மரங்கள், பலா, கமுகு, வேம்பு அப்படின்னு வீட்டை சுற்றி சுற்றி வளர்ந்துருக்கிற அத்தனை மரங்களும் போட்ட ஆட்டம் மிக மிக அருமையாக இருந்தது. வீட்டுக்கு வெளியே வந்து படம் பிடித்து கொண்டிருந்தேன்னா மாடிக்கு சென்று பார்த்தால் என்ன, இது இன்னும் அழகாக இருக்குமே என்ற எண்ணம் வரவே மாடிப்படி ஏறினேன். என்னை படி ஏறவே விடலைங்க, காற்று தள்ளி தள்ளி விட்டுது. ஒரு வழியாக மேலே ஏறி பார்க்கும்போது அத்தனை மரங்களும் பத்து கைகளை ஆட்டி ஆட்டம் போடுவது போலவும் தலையை விரித்து ஆடுவது போலவும் எனக்கு தோன்றியது. அப்படி ஒரு சேர அத்தனை மரங்களும் கையை வீசி வீசி ஆடுவதை பார்க்கும்போது உண்மையிலே ரொம்ப அழகாக தான் இருந்தது, ரம்மியமாக இருந்தது. ரசிச்சுட்டே தான் இருந்தேன் அத்தனை மரங்களுடைய ஆட்டமும். அதே நேரத்தில் எங்கள் வீட்டுக்கு பின்னாடி ஒரு பலாமரம் இருந்து, அது இனிய சுவையுள்ள கனிகளை தரக்கூடிய பலாமரம். எங்கள் அம்மா நட்டு வச்சது அது. அது இத்தனை வருஷம், பத்து வருஷம் கழிஞ்சு தான் அது காய் தர ஆரம்பித்து. ஆனால் ரொம்ப டேஸ்டான அருமையான தேன் மாதிரி உள்ள பலாச்சுளைகளை அது தரும். இந்த காற்றில் அது ஆடுறதை பார்த்தா இனிய சுவையுள்ள பழங்களை தரும் இந்த பலாமரம் முறிந்து விடுமோ என்று பயந்தேன். அந்த அளவுக்கு அது ஆட்டம் போட்டது. அப்புறம் பார்த்தா தென்னு கூட அது சேர்ந்து ஆடும்போது அழகாக தான் இருந்தது. இப்படி சுற்றி சுற்றி மரங்கள் எல்லாமே போட்ட ஆட்டத்தை பார்க்கறதுக்கு ரசிக்கும்படியாக இருந்தாலும், வானின் நீல நிறம், வெள்ளை மேகத்தினும் இடையிடையே இந்த மரங்களுடைய டான்ஸ் பார்க்கறதுக்கு ரொம்ப ரம்மியமாக இருந்தாலும், அதனுடைய உருண்ட காற்றுக்கு ஒலியோடு சேர்ந்து அது ஆடும்போது மனசுக்குள்ளே ஒரு பயமும் தோணிச்சு. அது எங்கே முறிஞ்சு விழுந்துருமோன்னு ஒரு பயம்தான், வேறு ஒன்றும் இல்லை. ஆனால் ரொம்ப ரசித்தேன்.